வணக்கம். Mesham மேஷ ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்களில் சிறப்பாக இருக்கும். ஆனால் சில இடங்களில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். மாதம் முழுவதும் ராகு உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பார் மற்றும் உங்கள் நிலையான செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பார். இது உங்கள் நிதி நிலையிலும் சுமையை ஏற்படுத்தும். மாதத் தொடக்கத்தில் சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் உங்கள் எட்டாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். இந்த மாதம் தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். பதினொன்றாம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல லாபம் கிடைக்கும். இது தவிர இந்த மாதம் உடல்நிலையில் சரிவு ஏற்படலாம். வெளியூர் செல்லும் வாய்ப்பு உருவாகலாம். தொழில் ரீதியாக இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசியில் இருப்பதால் உங்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படும். இது உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். தொழிலதிபர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் சற்று பலவீனமாக இருக்கும். ஏனென்றால் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து எட்டாம் வீட்டில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் மூலதனத்தை முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும் என்பதால் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தவும். மாணவர்களைப் பற்றி பேசுகையில் மாத தொடக்கத்தில் இருந்து குரு மற்றும் சனி பகவான் ஆகிய இருவரின் முழு பார்வையும் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கும். இதன் காரணமாக உங்கள் புத்திசாலித்தனம் முழுமையாக வளரும். உங்கள் பாடங்களைப் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். இந்த மாதம் குடும்பத்திற்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் ஐந்தாவது, ஏழாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டில் குருவின் அம்சம் காரணமாக நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் ஒற்றுமையாக இருப்பீர்கள். குழந்தைகளைப் பற்றியும் சிந்திப்பார்கள். நான்காம் வீட்டில் செவ்வாயின் அம்சம் இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் அவ்வப்போது டென்ஷன் வரலாம். வீட்டில் சில விஷயங்களில் வாக்குவாதம் ஏற்படலாம். நீங்கள் காதல் உறவில் இருந்தால் மாதத்தின் ஆரம்பம் சற்று பலவீனமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சூரியன் ஐந்தாம் வீட்டில், அதாவது ஒன்பதாம் வீட்டில் செவ்வாயுடன் சேர்ந்து அமைந்தாலும் தங்களுக்குள் விரோதம் அதிகரித்து ஒருவரையொருவர் புரிந்து கொள்வது சற்று கடினமாகவே இருக்கும். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். ஏழாவது வீட்டில் குரு பகவான் அம்சம் இருப்பதால் எல்லா தடைகளும் விலகியிருக்கும். உங்கள் உறவை சமாளிக்க கடினமாக முயற்சி செய்வீர்கள்.
உங்களின் பொருளாதார நிலையை பார்த்தால் மாதம் முழுவதும் ராகு பகவான் உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகள் ஏற்படும். தேவையில்லாத பணிகளுக்கு செலவு செய்வதால் பணப்பிரச்சனையும் ஏற்படலாம். உடல் ரீதியாக ஒவ்வொரு வேலையையும் செய்ய விரும்புவர். ஆனால் இந்த மாதம் ஆரோக்கியத்தின் பார்வையில் சற்று பலவீனமாக இருக்கலாம். ஏனெனில் மாதம் முழுவதும் கேது பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பார் மற்றும் ராகு பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்களைக் காணலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam. Rishabam ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். Rishabam ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். ஒருபுறம் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் உத்தியோகத்தில் உங்கள் நிலைமை நன்றாக இருக்கும். மறுபுறம் நீங்கள் ஆரோக்கியத்தில் சில சரிவை சந்திக்க வேண்டியிருக்கும். வருமானம் அதிகரிக்கும், ஆனால் சில இடங்களில் பண இழப்பு மற்றும் சேதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சனி பகவான் பத்தாம் வீட்டில் தனது சொந்த ராசியில் இருப்பதால் கடினமாக உழைக்கச் செய்வார். நீங்கள் கடினமாக உழைத்து பணியில் உங்களை நிரூபிக்க முயற்சிப்பீர்கள். உங்கள் கடின உழைப்பின் காரணமாக உங்களுக்காக அடிக்கடி ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்க முடியாது. இதன் காரணமாக நீங்கள் உடல் நல பிரச்சினைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் பணியிடத்தில், குறிப்பாக வேலையில் உங்கள் நிலை வலுவாக இருக்கும். கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்கள் மனம் மீண்டும் மீண்டும் படிப்பை விட்டு விலகும். நீங்கள் செறிவு இல்லாததை உணருவீர்கள். இதன் காரணமாக உங்கள் பாடங்களை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. இது கல்வியில் சில இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது வீட்டில் சனியின் அம்சம் தாயின் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. எனவே அவரது உடல் நலம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து எச்சரித்து அவளை கவனித்துக் கொள்வது உங்கள் தார்மீக பொறுப்பாகும். தந்தையின் உடல்நிலை நன்றாக இருக்கும். வேலையில் நல்ல வெற்றி கிடைக்கும்.
சகோதர சகோதரிகளின் சகவாசம் உங்களுக்கு அவ்வப்போது கிடைக்கும். ஆனால் அவர்களுடன் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் வரலாம். உங்கள் அன்புக்குரியவரின் ஒவ்வொரு தேவையையும் நீங்கள் நிறைவேற்ற விரும்பவில்லை என்றால், நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டாலும் உங்கள் அன்புக்குரியவருடன் நன்றாக பேசுங்கள். அவர் மனதில் உங்களைப் பற்றி எந்த சந்தேகமும் எழ வேண்டாம். இந்த மாதம் திருமணமானவர்களுக்கு ஆரம்பத்தில் சாதகமாக இருக்கும். ஏனெனில் புதன் மற்றும் சுக்கிரன் இருவரும் ஏழாவது வீட்டில் வைக்கப்படுவதால் உங்கள் திருமண வாழ்க்கையில் அன்பு மற்றும் காதல் வாய்ப்புகளை உருவாக்கும். ராகு பகவான் பதினொன்றாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட வருமானம் அதிகரித்து நல்ல சுதந்திரம் கிடைக்கும். குரு பகவான் ஏற்கனவே உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் பெயர்ச்சித்து வருகிறார் மற்றும் சனி பகவானும் பார்க்கிறார். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். முதுகுவலி பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம். மிதுனம் ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையாக இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். வணிகம் அல்லது வேலை துறைகளிலும் கடின உழைப்பு தேவைப்படும். தனிப்பட்ட உறவுகளில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது சாதகமாக இருக்கும். வெளிநாட்டில் யோகம் உருவாகலாம்.
நான்காம் வீட்டில் கேதுவும் பத்தாம் வீட்டில் ராகுவும் இருப்பதும் அவர்கள் மீது செவ்வாயின் அம்சமும் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் பணியிடத்தில் சில மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். இது உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகளுக்கு வழிவகுக்கும். ஏழாவது வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் இருப்பது வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களை காட்டுகிறது. உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு ஏற்றத்தாழ்வாக இருக்கலாம். இது உங்கள் வணிகத்தை பாதிக்கும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதம் முழுவதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வித்துறையில் சாதகமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் இந்த மாதம் முழுவதும் குரு பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். கல்வித்துறையில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். பத்தாம் மற்றும் நான்காம் வீடுகளில் ராகு மற்றும் கேதுவின் தாக்கத்தால் குடும்ப வாழ்க்கையில் டென்ஷன் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் நல்லிணக்கமின்மை தெளிவாக தெரியும். இது உங்களிடையே அன்பின் குறைபாட்டை காட்டுகிறது. நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். இதன் காரணமாக குடும்பத்திற்கு அதிக நேரம் கிடைக்காது. குரு பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் மற்றும் ஏழாம் வீடுகளை பார்ப்பதால் உங்கள் காதல் திருமணம் நடக்க வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் விரும்பும் நபருடன் நீங்கள் திருமணத்தை பற்றி பேசினால் அவர் உங்கள் நிபந்தனை ஏற்றுக்கொள்வார். இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம். இந்த மாதம் திருமண உறவுகளுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஏழாவது வீட்டில் செவ்வாய் மற்றும் சூரியன் இருப்பதால் வாழ்க்கை துணைவர்கள் ஆக்ரோஷமாக நடந்து கொள்ளலாம். உங்கள் இருவருக்குள்ளும் வாக்குவாதம் ஏற்பட்டு அது உங்கள் உறவை பாதிக்கலாம். மாத தொடக்கத்தில் பன்னிரண்டாம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதன் அம்சம் இருப்பதால் செலவுகளும் இருக்கும். நீங்கள் விலையுயர்ந்த மொபைலை வாங்கலாம். இது உங்கள் வீட்டில் வசதிகளையும் வசதிகளையும் அதிகரிக்கும். ஆனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதற்கு சாதகமாக இருக்கும் மற்றும் பழைய நிதி திட்டங்களால் லாபம் கிடைக்கும். நான்காம் வீட்டில் கேதுவும் பத்தாம் வீட்டில் ராகுவும் இருப்பது நல்லதாக கருத முடியாது. அதே சமயம் சுக்கிரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் ஆறாம் வீட்டில் அமர்வதால் உடல் நல பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவான அணுகுமுறையை கடைபிடிக்காதீர்கள். ஆனால் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.